Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். மாஸ்டர் பிளானில் வந்து எயிரி அடிக்கிறாரு விஜய். இருபத்தெட்டு நட்சத்திரங்களை வச்சு கொடி வடிவமைக்கிறப்ப என்னடா அது இருபத்தெட்டுன்னு எல்லாரும் கணக்கு கேட்டாங்கல்ல, அதுக்கு இப்போ விளக்கம் கிடைச்சிருச்சு. இருபத்தி எட்டு அணிகளை உருவாக்கியிருக்கிறாரு. அதில் இருபத்தெட்டு அணியில் வந்து சில புதிய அணிகள் எட்டு ஒம்பது அணிகள் இருக்குது. அந்த அணிகளுடைய வரிசையில் ஒன்பதாவது அணியாக திருநங்கைகள் அணியை வச்சிருக்கிறாரு. இதை கேட்டவுடனே அவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு அணி வச்சது சந்தோஷம்தான், அது என்ன வரிசையில் வந்து அந்த ஒம்போதில் கொண்டு போய் வச்சிருக்கீங்கன்னு அவங்க கொஞ்சம் கோபமாக இருக்காங்கங்கிற செய்தியும் வருது. விஜய் அதிமுக முடிச்சு போட்டு ஒரு பக்கம் பேச்சு நடக்குது. அது இல்லாமல் வந்து விஜய் அவர்கள் வந்து prashant kishor டீமை பயன்படுத்தி தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்கான முயற்சி நடக்கிறப்ப அதிமுகவை பின்னுக்கு தள்ளுற மாதிரி அங்கே ஒரு சதி திட்டம் சூழ்ச்சி நடக்குதோ அப்படிங்கிற செய்தி வருது. admk edappadi palanisamy அவர்களுக்கு எதிராக இன்றைக்கி உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குது. அவர்கள் ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி பலதரப்பட்ட செய்திகளை சில நிமிடங்களில் உங்கள் கவனத்துக்கு நம்ம இப்போ கொண்டு வர இருக்கிறோம். நம்ம வந்து எந்த ஒரு அமைப்புக்கும் ஜால்ரா அடிக்கிற செய்தியாளர் கிடையாது. நடுநிலையாக சொல்லுவோம், வரக்கூடிய செய்தியை அப்படியே சொல்லுவோம். இதை நீங்கள் கவனமாக கேளுங்க. கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இந்த செய்தி பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம arasiyal aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். விஜய் அவர்கள் வந்து எதை செஞ்சாலும் ரொம்ப பிளானாக செய்கிறாரு, ரொம்ப டாப்பாக செய்கிறாரு. அதில் வந்து அவர் பெரிய ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கேன்னு சொல்லி ஒரு சில அரசியல் நோக்கர்கள் பேசுகிறப்ப அப்படி என்ன அவர் செஞ்சாருங்கிறப்ப ஏற்கனவே அவர் கொடி அறிமுக விழாவில் கொடியை பற்றி பல விளக்கங்கள் சொன்னார். அந்த கொடியில் இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் போட்டிருக்கோம், அது என்ன கணக்கு இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்கல்ல, அதுக்கு இப்போ இதுதாங்க விடைங்கிற மாதிரி அவர் அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு இருபத்தெட்டு அணிகளை உருவாக்கியிருக்கிறாரு. இப்போ இளைஞர் அணி, தொண்டர் அணி, மகளிர் அணி அப்படி இருக்கிற மாதிரி இருபத்தெட்டு அணிகளை உருவாக்கியிருக்கிறாரு. அதில் வந்து இதுவரை நம்ம கேள்விப்படாத சில புதுமையான அணிகள் இருக்குது. அதுதான் மூன்றாம் பாலினத்தவர் அணி, காலநிலை மாற்ற அணி, இளைஞர் அணி, தகவல் சரிபார்ப்பு அணி, குழந்தைகள் அணி உள்பட அணிகளை உருவாக்கியிருக்கிறாரு. இப்படி உருவாக்குனதெல்லாம் சந்தோஷம்தான். அதில் வந்து இந்த மூன்றாம் பாலினத்தவர் அணி இருக்குது பார்த்தீங்கல்ல, இந்த அணி வந்து அந்த அணியுடைய வரிசை பட்டியலில் ஒன்பதாவது இடத்துக்கு வருது. எங்களுக்கும் ஒரு அணி நீங்கள் துவங்குறது ரொம்ப சந்தோஷங்கன்னு சந்தோஷப்பட்ட அந்த திருநங்கைகள் வந்து அது ஏங்க அந்த வரிசையில் கொண்டு போய் ஒம்போதில் வச்சிங்க அப்படின்னு கொஞ்சம் கோபமாக அடைகிறாங்கங்கிற செய்தியும் வருது. இனி வரிசையை மாற்றுவாரா என்னங்கிறது தெரியலை. இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் என்ன பண்ணியிருக்காரு, ஒவ்வொரு ஒவ்வொரு படிக்கட்டாக எடுத்து வைக்கிறப்ப அவர் விமர்சனம் பண்ணுற மாதிரியும் அவரை பற்றி பலரும் பேசக்கூடிய மாதிரி தான் அவர் சூழ்நிலை போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட நிலையில் இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த prashant kishore வந்து தன்னுடைய கட்சிக்கு வந்து வியூக வகுப்பாளராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து வெற்றியை கொண்டு வர்றதுக்கான வியூக வகுப்பாளராக அவரை வந்து நியமனம் பண்ணி ஒப்பந்தம் கையெழுத்தாயிருச்சு. ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ அர்ஜுனா, prashant kishor இந்த மூணு பேரும் ரெண்டரை மணி நேரம் விஜய் அவர்கள்ட்ட வந்து கலந்து ஆலோசனை பண்ணி தான் எக்ரிமெண்ட்டில் கை சைன் பண்ணியிருக்காங்க. இப்படிலாம் இருக்கிறப்ப விஜய் அவர்களும் prashant kishor மட்டுமே ரெண்டு பேரும் மட்டும் தனியாக போயிட்டு சில டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த செய்திகள் வந்து வெளியிடப்படலை. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு தெரிய வர்றது என்னென்னா, விஜய் அவர்கள் வந்து வேறு யாரையுமே நம்பலை, தன் கட்சி தன் தலைமையில் தான் ஒன்றா நம்பராக வரணுங்கிற மாதிரி பல திட்டங்களை போட்டுக்கிட்டு போகிறாரு. அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? prashant கிஷோரும் ஆதவ அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமி இணைஞ்சு அப்படி ஒரு இடத்துக்கு அவரை கொண்டு போயிடுவாராங்கிற கேள்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும், இவருக்கு வந்து ரசிகர்கள் கூட்டமும் திமுக அண்ணா திமுகவை பிடிக்காத ஒரு அணியே இவருக்கு சாதகமாக இருக்குங்கிற செய்தி ஒரு பக்கம் வருது. இப்போ இந்த prashant kishor வந்து கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்குக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவல் சொன்னோன்னா, இது வந்து ஒரு சிலருக்கு ஆச்சரியத்தையும், ஒரு சிலருக்கு அதாவது இது என்னங்க இதெல்லாம் ஜோக் அடிக்கிறாங்கன்னு ஒரு சிலரும், ஒரு சிலர் வந்து இல்லை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற அதிர்ச்சியும் சொல்கிறாங்க. இப்படிலாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப விஜய் வந்து அதிமுகவுடைய கூட்டணி சேர்ந்துருவார், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கலக்கு கலக்கிடுவாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில் அதற்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி, ஏன்னா முதலமைச்சராக வந்தால் எடப்பாடி பழ palanisamy முதலமைச்சராக விஜய் முதலமைச்சராங்கிற கேள்வி வர்றப்ப யார் விட்டு கொடுப்பாங்க? நெடுங்காலமாக இருக்கிற முறையாக கட்டமைப்பு இருக்கிற அதிமுக வந்து விஜயை முதலமைச்சராக்கிறதுக்கு வந்து விட்டு கொடுக்குமா? அல்லது விஜய் வந்து தனது கோடிக்கணக்கான நூற்று நூற்றுக்கணக்கான கோடிகள் வருமானம் வரக்கூடிய திரைத்துறையை விட்டுட்டு edappadi palanisamy அவர்களை முதலமைச்சராக்கிறதுக்கு தான் இவர் அரசியலுக்கு வர்றாரா? இப்படிங்களாம் ஒரு குழப்பம் வர்றதுனால அவரவரும் தனித்தனி தன்மையை உருவாக்கணும், அதை கட்டு சரி வைக்க சரியாக பாதுகாக்கணுங்கிற முயற்சியில் இறங்கியிருக்கிறப்ப அதிமுகவை அடிக்கிற மாதிரி அதிமுகவுக்கு பலவீனம் உண்டாகிற மாதிரி இன்றைக்கி வந்து உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு தான் இப்போ அதிமுகவையும் edappadi palanisamy அவர்களையும் கதிகலங்க வச்சிருக்கு. அது என்னென்னா, edappadi palanisamy தரப்பு வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து சின்ன சம்பந்தமாக விசாரணை நடத்தணுன்ட்டு மதுரைக்காரர் ஒருத்த தொடுத்த வழக்குக்கு அதெல்லாம் நீங்கள் தேர்தல் ஆணையம்லாம் விசாரணை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி மறுப்பு தெரிவித்து ஒரு மனு செஞ்சுருந்தாங்க. யார்? edappadi palanisamy தரப்பு. இந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கு, இன்றைக்கி அதிரடியாக டிஸ்மிஸ் பண்ணிருச்சு. அப்படிலாம் செய்ய சொல்ல முடியாது, அதனால் வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதியை இந்த உச்சநீதிமன்றம் கொடுத்துருச்சு. இப்படி இருக்கிறதுனால அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் உள்ளிட்ட அந்த கட்சியுடைய ஒவ்வொரு விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாங்கிற சொன்ன உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பு வந்துட்டதுனால இப்போ edappadi palanisamy அவர்கள் குடுமி மட்டும் இல்லை, டோட்டல் அதிமுகவுடைய குடுமியுமே இப்போ வந்து தேர்தல் ஆணையத்திட்ட போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இன்றைய மெயின் ஸ்ட்ரீட் மீடியாக்கள்லையும் வலைதளங்களையும் யூடியூப் சேனல்லையும் பேசு பொருளாக இருக்குது. சரி, அப்படி தேர்தல் ஆணையத்தில் இருந்தால் என்ன? தேர்தல் ஆணையங்கிறது ஒரு ஒரு சுய அதிகாரம் கொண்ட நடுநிலையான ஒரு அமைப்பு தானே அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாலும் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. தேர்தல் ஆணையம் வந்து மகாராஷ்டிராவில் என்ன செஞ்சிச்சு? உத்தம் தாக்கரே அணியை பாஜக உத்தம் தாக்கரே அணியை எப்படிலாம் உடைச்சிச்சு பிரிச்சிச்சுங்கிறதுலாம் நாடறிஞ்ச உண்மை. அதனால் அது மேலே நம்பகத்தன்மை கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஒரு சிலர் விமர்சனம் பண்ணுறாங்க. பாஜகவுடைய கூட்டணி வச்ச edappadi palanisamy ஒத்துக்காமல் தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டுட்டு வந்தார்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த பொதுச் செயலாளர் பதவியை பறித்து அந்த பறிக்கிற நிலைமையை உருவாக்கி அந்த சிரமத்துக்கு கஷ்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமியை கொண்டு போய் நிறுத்தலாம் தேர்தல் ஆணையம். அப்படி நிறுத்திட்டா அந்த அதிமுகவுக்கு செங்கோட்டையன் போன்றவங்களை வந்து புதிய பொதுச் செயலாளராக கொண்டு வந்து அந்த ஒருங்கிணைந்த அதிமுகன்னு ஒன்றை உருவாக்கலாம். இதுதானே பாஜக விரும்புகிற ஒரு திட்டம். என்ன ஒருங்கிணைந்த அதிமுக? அதுலேருந்து பிரிந்த சசிகலா அவர்கள், டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், புகழேந்தி, இந்த போகிற ஆளுகளையெல்லாம் ஒன்றா மறுபடியும் சேர்த்து ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்கணும். அப்போ தான் அதிமுகவுடைய ஓட்டெல்லாம் அப்படி நம்மளுக்கு வரும். அப்படி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி பாஜக அதோடைய கூட்டணியை உண்டாக்கி பாஜகவுடைய தலைமையில் ஒன்று தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும், அல்லது பேருக்கு அதிமுகவில் ஒருத்தரை தலைமைன்னு வச்சுட்டு பாஜக வழிநடத்தணுங்கிறது தான் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம். அந்த திட்டத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற edappadi palanisamy அவர்களை வீழ்த்துறதுக்கு தான் இப்படி சூழ்ச்சி செய்கிறாங்கன்னு சொல்லி அதிமுக தொண்டர்களை இப்போ கோபப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக ஓட்டு போடுற இடத்துல இருக்கிறது யார்? மக்களும் கட்சி தொண்டர்களுங்கிறப்ப இந்த பாஜக என்னதான் சதித்திட்டம் போட்டாலும் நாங்கள் அதுக்கெல்லாம் ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லி அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து சொல்லக்கூடிய அந்த கதறல் சத்தமும் கேட்கத்தான் ஆரம்பிக்குது. சமீபத்தில் நடந்த அந்த விவசாயிகள் கூட்டத்தில் அந்த கூட்டத்தில் வ பின்னாடி வச்சிருந்த டிஜிட்டல் பேனரில் வந்து முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா எம்ஜிஆர் படம் இல்லாமல் இருந்ததுனால கோபம் அடைஞ்சு செங்கோட்டையன் அவர்கள் வெளியில் ப்ரெஸ்ஸில் கொடுத்த அந்த பேச்சு தான் இன்றைக்கி விஸ்வரூபமாக்கிட்டு இருக்க நிலையில் அதிமுகவை உடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பிளான் ரெடி ஆயிடுச்சுன்னு ஒரு சிலரும், அதிமுகவை பலவீனப்படுத்துறதுக்கு சாதகமாக உயர்நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருச்சுன்னு ஒரு சிலரும், இந்த தீர்ப்பை வரவேற்று பாஜகவுடைய துக்ளக் குருமூர்த்தி போன்ற ஆளுகள், ஓ பன்னீர் பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் அவர்கள் போன்ற ஆளுங்க, பெங்களூர் புகழேந்தி போன்றவங்களாம் பேசுறதுலேருந்து ஆஹா கிளம்பிட்டாங்க ஐயா அதிமுகவை அமுக்கிறதுக்கு, ஒன்று அதிமுகவை அமுக்கணும், இல்லாட்டி அதிமுகவிலேருந்து ஒருத்தரை மட்டும் தூக்கி போட்டு மற்ற ஆள்லாம் ஒரு பக்கம் சேரணுங்கிற மாதிரி திட்டம் உருவாயிருச்சுட்டு பலரும் சந்தேகப்படுறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. தமிழ்நாடுங்கிறது வந்து ஒரு திராவிட பாரம்பரியம் உள்ள ஒரு மண். இங்கே வந்து திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே இருந்தால் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லி இப்படி ஒரு சில அரசியல் நோக்கர்கள் பேசுகிறாங்க. ஆக இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம் மகாராஷ்டிராவை போல் தமிழ்நாட்டில் எடுபடுமா? இது எங்கே போய் முடியும்? edappadi palanisamy அவர்களுக்கு இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு வச்சு வந்து செக் பண்ணி, அதாவது செக் வச்சிருக்கா, அல்லது இவர் இதையும் தாண்டி முன்னுக்கு வருவாரா அப்படிங்கிற பலதரப்பட்ட கருத்துக்களும் நிலவி வருது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த arasiyal aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை அவங்க வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம arasiyal aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகளோடு உங்களோடு என்றும் இணைந்திருக்கும் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.